First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்போவுமே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி நடக்கிறது இந்த அரசியல்வாதிகள் விடுற பீலா பில்டப்பு, இதை பற்றிலாம் நம்ம வந்து பெருசாக கவலைப்பட வேணாம். இதோட மூலம் என்ன, ஆணி வேர் எங்கேருந்து வருது, இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியுமா, எதனால இந்த கள்ளச்சாராய சாவு, எங்கெங்கெல்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது அப்படின்ற ஒரு டீட்டெயிலை தான் உங்களுக்கு விலாவாரியாக நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு நம்ம அடுத்து வருவோம். இது என்ன, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த டாஸ்மாக் இருக்குது. ஒவ்வொருத்தர் ஆட்சிக்கு வரும்போது மதுவிலக்கை கொண்டு வரணும்னு சொல்லி எதிர்கட்சிகள் கோரிக்கை விடுறதும், ஆளுங்கட்சியாக வரக்கூடியவர்கள் நாங்கள் வந்தால் இதை வந்து ஒழித்து விடுவோம், மதுவிலக்கு பூரண மதுவிலக்கு படிப்படியாக கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறதும், இதெல்லாம் வழக்கமாக நீங்கள் இந்த 20 வருஷத்தில் பார்த்துருப்பீங்க. ஜெயலலிதா ஆட்சி காலம், அதற்கப்புறம் அதற்கு முன்பு கருணாநிதி ஆட்சி காலம், அதற்கு முன்பு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன், அவர் தான் பூரண மதுவிலக்கை கொண்டு வரேன்னு கொண்டு வந்து கடைசியில் சாராய கடையை திறந்து விட்டவர், பாக்கெட் சாராயத்தையும் அவர் தான். ஏன்னா அந்த மாதிரியான பல துர்சம்பவங்கள் அந்த காலகட்டத்தில் 80களில் நடந்தது, அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இதை வந்து மூன்றாக பிரித்து பார்க்கணும். எப்படின்னா, டாஸ்மாக் சொல்லக்கூடிய இந்த அரசு மதுபான கடைகளை ஒட்டுமொத்தமாக மூடிவிட முடியுமா அப்படின்ற முடியாது. அதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராக இருந்தாலும், யாரோட அப்பத்தா வந்து ஆட்சிக்கு வந்தாலும் அதை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றது தான் உண்மை. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் மாஃபியா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கலில் தனி மாஃபியா இருக்கான், ஆனால் இன்டர்நேஷ்னல் மாஃபியா இருக்கான். அவனை மீறி நீங்கள் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் எதையும் செய்து விட முடியாது. அதே மாதிரி வந்து ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் இருக்கான். எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி இருக்குது. இந்த எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நீட்டுன்றது வந்து இவங்க கொண்டு வந்ததுன்னு நம்ம அதை மட்டும் சொல்லிட முடியாது. இது வந்து இன்டர்நேஷ்னல் எஜுகேஷன் மாஃபியாவோட வேலை இது. ஸோ அவன் என்ன பண்ணுவான்னா, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி, இப்போ ஒரு டீச்சர் வந்து ஒரு ஏரியாவில் ஒரு 10 பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறாங்க, மாதம் 50,000 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா, இப்படி ஒரு 50,000 டீச்சருடைய வருமானத்தை மொத்தமாக ஆட்டையை போடுறது தான் கார்ப்பரேட்டுகள். அந்த கார்ப்பரேட்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா பிள்ளையும் டியூஷன் படித்து தான் போய் பரீட்சை எழுதுது, இதை நம்ம சென்ட்ரலைஸ்டு ஆக்கிட்டு நம்ம அப்படி டியூஷன் சொல்லித்தரோம், இப்படி சொல்லித்தரோம், எங்கிட்ட படித்தா நீ டாப்பில் வந்துடலான்னு சொல்லி கொண்டு வந்தோம் அப்படின்னா மொத்தமாக பல லட்சம் கோடி ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்றது தான் எஜுகேஷன் மாஃபியா. இதை தாண்டி இதுக்குள்ளே போக வேணாம்னு நான் முடிவு. ஸோ இப்போ இதில் என்னன்னா, இதே மாதிரி தான் இந்த ட்ரக் மாஃபியா, அதாவது குறிப்பாக வந்து இந்த சரக்கு மாஃபியான்றது. இப்போ நெப்போலியன் ஒரு சரக்கு இருக்கும், எக்ஸோ பிராந்தின்னு ஒன்று இருக்கும், விஎஸ்ஓபின்னு ஒன்று இருக்கும், அதாவது வெரி ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பகாடின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சரக்கும் ஒவ்வொரு நிறுவனம் ஒவ்வொரு நாட்டை சேர்ந்தது என்ன. ஸோ அவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த பேரை பயன்படுத்துவதற்கான ராயல்ட்டியை நம்ம கொடுத்தே ஆகணும். ஸோ இது வந்து உலகம் பூரா வியாபாரம் நடத்திட்டு இருக்கனால நீங்கள் இங்கே நிறுத்துனீங்கன்னா அவனுக்கு அங்கே அடி விழுகும். அதனால அவன் வந்து எதையுமே நிறுத்த விட மாட்டான். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஆட்சிக்கு வந்தாலும், நீங்கள் ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தாலும், கருணாநிதி ஆட்சியாக இருந்தாலும், அதற்கப்புறம் வந்து எடப்பாடியாக இருந்தாலும், இன்றைக்கி போய் அந்த இறந்து போன வீட்டில் போய் கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்க இந்த எடப்பாடி 4 வருஷம் இந்த மண்ணை ஆட்சி செய்தார். அதற்கப்புறம் இப்போ திமுக ஆட்சி வந்தாலும் யாராலையும் இதை நிறுத்திவிடவே முடியாது. ஏன்னா உலக வங்கி மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளில் உள்ள வங்கிகள், அதே மாதிரி ஆசிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ச்சி வங்கியில் கடன், இப்படி பல இடங்களில் கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அதாவது எடப்பாடி ஆட்சியில் மட்டும் கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் கிட்ட கடன் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த கடன்னா எப்படி தருவாங்கன்னா, இந்த கடனை எப்படி அடைப்ப, இந்த வட்டி எப்படி கட்டுவ அப்படின்னு அவன் கேட்பான். கேட்கும்போது உனக்கு என்னென்ன சோர்ஸ்லலாம் இன்கம் வருது அப்படின்றத நம்ம காட்டணும். ஸோ இதை காட்டி தான் இந்த கடனை இவங்க வாங்கி வச்சுருக்காங்க. கடந்த காலத்தில் ஜெயலலிதா ஆட்சி காலத்துலேயும் சரி, அதற்கப்புறம் வந்த எடப்பாடி ஆட்சி காலத்துலேயும் சரி, இதை காண்பித்து தான் கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் அளவிற்கு கடனை வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த கடனை வாங்கினதுனால என்ன ஆகும்னா, இந்த பிராந்தி கடையோ விஸ்கி கடையோ இந்த வெளிநாட்டு மதுபான கடைகளை மூடிவிட முடியாது, தடை செய்து விட முடியாது. இது காலத்துக்கு இப்படி தான் இருக்கும். ஏன்னா அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பஸ்ஸு டிக்கெட் ரைஸ் ஆகுது, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை ஒரு எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இது சர்வதேச அழுத்தம் காரணமாக தான் இதை பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கணும், இல்லை கடன் வாங்குறக்கா அவன்கிட்ட போய் நிற்கணும். நிற்கும் போது அவன் இதெல்லாம் நீ ஏன் அவ்வளோ கம்மியாக வச்சுருக்க, அப்போ எப்படி நீ கடன் அடைப்ப, அதனால் இதை ரேட்லாம் ரைஸ் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் நான் பார்க்குறேன் அப்படின்வாங்க. இதுதான் உண்மை. சரியா? மோடி நினச்சாலும் சரி, மோடி அப்பத்தா நினச்சாலும் சரி, இந்திய அளவில் அவர்கள் தானே 10 வருஷம் ஆட்சி பண்ணாங்க. இப்போ பிஜேபிக்காரன் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. ஸோ இவர்கள் வந்து இப்போ நாடு முழுவதும் மது விலக்கை கொண்டு வர வேண்டி தானே. நான் இந்த டைட்டில் பார்த்தோன்னே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எதற்கு அமித்ஷா பதவி விலகணும் அப்படின்னு. இந்த நாடு யார் கையில் இருக்குது, இந்த தேசம் யார் கையில் இருக்குது, யார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் 9 வருடமாக? மோடியும் அமித்ஷாவும். ஸோ அமித்ஷா தான் உள்துறை அமைச்சர். ஸோ அமித்ஷா வந்து நினைத்திருந்தால் அவரை வந்து நாடு முழுவதும் கொண்டு வர வேண்டியதானே. குஜராத்தில் இப்போ மது விலக்கு அமலில் இருக்குது. அது இன்றைக்கி நேற்று இல்லை, காந்தி பிறந்த மண் என்பதனால் அங்கே விட்டு வச்சுருக்காங்க இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி. சரியா? சரி, காந்தி பிறந்த மண்ணில் மட்டும் விற்காம விட்டுக்குங்க. அதுவும் அங்கே போனால் ஸ்டார் ஹோட்டலில் வெளிநாட்டு பயணிகளுக்கு கிடைக்கும். ஏன்னா வேறு பணக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்கும், ஏழைகளுக்கு கிடைக்காது. சாராயம் குஜராத்தில் ஆறா ஓடும், உத்தரப்பிரதேசத்தில் ஆறா ஓடும். பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் சாராயம், கள்ளச்சாராயம் ஆறாக ஓடும். இப்போ கூட யூபியில் சமீபத்தில் ஒரு 80-100 பேர் செத்து போயிட்டான். ஸோ இப்படி எல்லா மாநில நான் இது அதாவது நீங்கள் வந்து திமுக அரசுக்கு தன்னை கட்டுறோம்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், அதிமுக அரசு தன்னை, அது கிடையாது. இது வந்து ஒழிக்க முடியாது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கலாம். நீங்கள் வந்து மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொல்லி யார் சொன்னாலும் அவங்க டுபாக்கூர் தான். ஆட்சிக்கு வருவதற்கும் ஏழை மக்களை ஏமாற்றுவதற்கும் பெண்களை முட்டாளாக்குவதற்குமாக இவர்கள் சொல்லுவதுதான். திமுக சொன்னாலும் சரி, அதிமுக சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதை கொண்டு வந்து விட முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை.
ஸோ இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த கள்ளச்சாராய சாவு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திருக்க வேண்டும். இது எதனால் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலெக்டருக்கு கள்ளச்சாராயம்னா என்னன்னே தெரில ஒன்று, அது வேறு விஷயம். ரெண்டாவது, எஸ்பியை வந்து இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த கள்ளச்சாராயம் விற்பவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எஸ்பி ரேங்க்குக்கு டிஎஸ்பி லெவலுக்குலாம் போக மாட்டான். அவன் ஒரு 5000 10,000 ரூபா 20,000 ரூபாய்க்கு விற்பான், ஒரு 5000 ரூபா லாபம் கிடைக்கும். அதை வந்து மாதம் மாமூலாக ஸ்டேஷனுக்கு கொடுப்பான். அந்த ஸ்டேஷனுக்கு தெரியாமல் ஏன்னா கள்ளச்சாராயத்தை விற்கவும் முடியாது, கள்ளச்சாராயம் காய்ச்சவும் முடியாது அப்படின்றது தான் உண்மை. இன்று வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சாவு நடந்துட்டு இருக்க நிமிஷம் வரைக்கும் இன்றைக்கும் திருப்பத்தூர் மாவட்டம், ஏன்னா வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சில மலைப்பகுதியில் இன்றும் கள்ளச்சாராயம் விற்று கொண்டு தான் இருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தை விட்டுருங்க, திருப்பத்தூர் இதில் வேலூர் மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில் ஆந்திரா பார்டரில் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்று கொண்டு தான் இருக்காங்க. அதை வந்து இன்றைக்கு வரைக்கும் தடுக்க முடியல. காரணம் என்னென்னா, நீங்கள் மலையில் காய்ச்சுவான், விரட்டி போனீங்கன்னா ஆந்திரா மலை பக்கம் இறங்கிடுவான். அங்கே போய் அந்த போலீஸ் இவர்களை கட்டி போட்ட கதையெல்லாம் நடந்திருக்கிறது நம் தமிழ்நாட்டு காவல்துறை, நீ ஏன் இங்கே வந்தேன்னு. ஸோ இந்த மாதிரி இது வந்து லோக்கல் சிக்கல். இப்போ இந்த முதல்ல நான் சொன்னது சர்வதேச மாஃபியா கையில் இருக்குது. அதனால் இந்திய அரசு நினைத்தாலும் அதை செய்து விட முடியாது. ஏன் இவரை செய்ய சொல்லுங்கள், இவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் தானே அமித்ஷா, ஏன் செய்யலை? எனவே அப்போ அமித்ஷா தான் முதல்ல பதவி விலகணும். இந்தியா முழுவதும் இதை அமல்படுத்த, அதாவது மதுவிலக்கை அமல்படுத்த முடியல அப்படின்ட்டுருக்காங்க. அவர்கள் ஆளும் மாநிலத்தில் தான் சரக்கே ஸ்பெஷலாக கிடைக்கும். கோவாவில், பாண்டிச்சேரியில், ஏன்னா இங்கெல்லாம் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா பெங்களூர், கர்நாடகா அவர்கள் ஆட்சி தான் இருந்தது. இங்கே தான் ஸ்பெஷல் ஸ்பெஷல் சரக்கெல்லாம் கிடைக்கும், ரேட்டு கம்மியாக கிடைக்கும், எல்லாம் கிடைக்குன்றது பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலம். எனவே அவர்களுக்கு யாரையும் குறை சொல்வதற்கு எந்த அருகதையும் தகுதியோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர்கள் வாயில் வந்து கம்பியை பழுக்க காய்ச்சி சூடு தான் போடணும். ஏன்னா அவர்கள் ஆளும் மாநிலத்திலையும் இதை விட 10 மடங்கு அதிகமாக கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மோடிஜி ஆட்சி செய்த குஜராத்திலே கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுது. கள்ளச்சாராய சாவுன்னு நீங்கள் எடுத்து பாருங்கள், உள்ள டேட்டாஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் சரக்கே அடிக்க மாட்டார், சிகரெட் குடிக்க மாட்டார்ன்ற அவர் எதில் உள்ளே போயிருக்காரு? ஏன்னா இந்த வெளிநாட்டு மதுபான விற்பனையில் அவர்கள்ட்ட லஞ்சம் வாங்கினதாக உள்ளே போயிருக்காரு. இப்படி வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா நெட்வொர்க் மாதிரி. இது எந்த அரசு யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதை தடுத்து விட முடியாது. கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்து கூட கடைகளோட எண்ணிக்கையும் கடை திறக்கக்கூடிய நேரத்தை குறைக்க முடிந்ததை தவிர கள்ளுக்கடையை முழுவதுமாக எல்லா இடங்களும் திறக்கவும் முடியவில்லை. அதே மாதிரி இந்த வெளிநாட்டு மதுபானங்களை முற்றிலுமாக மதுவிலக்கை கொண்டு வரவும் முடியல. கொண்டு வந்துட்டால் நேரம் மக்கள் ஆட்சியை கவுத்தி விட்டுருப்பாங்க, இல்லைன்னா அவர்கள் கவுத்தி விட்டுருவாங்க. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மையை தவிர நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை தடுக்கலாம். இவ்வளோ நாள் தடுக்கப்பட்டு தான் இருந்தது. இந்த ஆட்சியில் எந்த இதுவுமே கிடையாது, போன ஆட்சியில் இல்லை. ஸோ இதில் எப்போ வந்து வீக் ஆச்சு, இந்த தமிழ்நாடு வந்து ஸ்ட்ராங்கர் பை ஸ்ட்ராங்கர் ஆகிட்டே இருந்தது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டது, இஞ்சி ஒழிக்கப்பட்டது. இப்போ மதுரையில் பார்த்திங்கன்னா பல விதமான போதைப் பொருள் விற்கும். போஸ்கா தண்ணின்னு ஒன்று விற்கும், ஏன்னா என்னென்ன சுடுகஞ்சி விற்றுக்கிட்டு இதெல்லாத்தையுமே வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து நாடும் வளர்ச்சி அடைந்தது, பணமும் புழங்க ஆரம்பித்தது, எல்லாம் வெளிநாட்டு மது வகைகளை குடிக்க ஆரம்பித்தான். அதனால் வந்து இது வந்து குறைய ஆரம்பித்தது. கள்ளச்சாராயன்றது எல்லா இடத்துலையும் மெட்ராஸ் சிட்டிக்குள்ளே நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன், சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு பின்னாடி சாராயம் விற்றுட்டு இருப்பான், பாக்கெட் சாராயம் விற்றுட்டு இருப்பான், கள்ளச்சாராயம் ஆந்திராலேருந்து வரும், ஓட்டிகிட்டு தான் இருந்தாங்க. இப்போ எதுவுமே இல்லை, 95% எல்லாம் ஒழிச்சிட்டாங்க. இன்னும் ரூரலில் இது இருந்து கொண்டிருக்கிறது. இதை தீர்ப்பதற்கு ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, நாம் பத்திரிகையாளர்களாக பார்த்த வரையில் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து டாஸ்மாக்கில் ரேட்டை அரசு ஏற்றிக்கொண்டே உயர்த்தி கொண்டே போக போக என்ன பண்ணுறான்னா, அங்கே வந்து இப்போ நீங்கள் இப்போ 60, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா விற்ற குவார்ட்டர்லாம் இந்த 7-8 வருடங்களில் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கு போயிடுச்சு, 140 ரூபாய்க்கு போயிடுச்சு, 150 ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணால் அவன் 40 ரூபாய்க்கு கொடுக்குறான் அப்படின்றனால போய் குடிக்கிறாங்க. முதல்ல ரேட்டை உயர்த்துறதை வந்து குறைக்கணும். இது சேர்த்தா வருமானம் ஜாஸ்தியாக வந்து நினச்சி நீங்கள் ரேட்டை உயர்த்தினீங்கன்னா இது போன்ற விஷயங்கள் யார் ஆட்சியில் செய்தாலும் அது வரத்தான் செய்யும். ரெண்டாவதாக வந்து போலீஸை கண்காணிப்பதற்கு எங்கெல்லாம் கள்ளச்சாராயம் வந்து எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் கிடையாது, சரியா? வந்து பல வளர்ந்த மாவட்டங்களில் கிடையாது. நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது, சரியா? நீங்கள் பொள்ளாச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பூரா மலைப்பகுதியாக இருந்தாலும் அங்கே ஒரு இடத்துல சில சாராயம் காய்ச்ச மாட்டாங்க. அந்த கலாச்சாரமே இங்கே கிடையாது. ஸோ ஆனால் எங்கே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், அதே மாதிரி கள்ளக்குறிச்சி, இந்த மாதிரி இடங்கள்ல கள்ளக்குறிச்சியில் காய்ச்சறாங்களோ இல்லையோ பாக்கெட்டில் கொண்டு வந்து விற்கிறாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல காய்ச்சி. ஸோ இவர்களை கண்காணிக்க எங்கெல்லாம் கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது என்பது காவல்துறைக்கு நன்றாக தெரியும். எனவே அதிலே உளவு பிரிவுகளை போட்டு காவல்துறையினரே அதை கண்காணிக்கும் வகையில் கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கு ஒரு டீமை வந்து இந்த அரசு அமைக்க வேண்டும். அதுதான் வந்து இதை முற்றிலுமாக ஒழிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை தாண்டி எடப்பாடி போய் கண்ணீர் விடுறது, ஏன்னா முருகன் 30 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்கிறது, அப்படியே ஐயகோ அப்படின்னு அண்ணாமலை அலறது, எல்லாமே நடிப்பு தான். எல்லாமே நடிப்பா கோபால்னா நிச்சயமாக எல்லாமே நடிப்பு தான், எல்லாமே ஆக்டிங் தான். இவர்களால் இன்னும் 10 வருஷத்துக்கு மத்தியில் பாஜக ஆட்சி நடத்தினாலும் சரி, மோடியே பிரதமராக இருந்தாலும் சரி, இந்த மது வகைகளை ஒழிக்கவே முடியாது. அவராலையும் ஒழிக்க முடியாது, அவங்க அப்பத்தா வந்தாலும் ஒழிக்க முடியாது நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ யார் வந்தாலும் ஒழிக்க முடியாது. ஆனால் இந்த கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த முடியும். அரசு மேலும் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணி இவர்களை ஒழித்து கட்டணும். இது வந்து நடக்காத குற்றம் நடந்து போச்சு, அப்படி ஆகும் இப்படி ஆகும், இதுதான் இந்த நாடு பார்த்திராத ஒரு பலி, இத்தனை வருடங்களாக அப்படி நடந்தது இல்லைன்னா சொல்ல முடியாது. எல்லா காலங்கள்லையும் ஜெயலலிதா காலம்னா உச்சக்கட்டத்தில் 91, 96லலாம் வந்து ஒரு கிராமத்தில் இருக்க இப்போ நூற்றுக்கணக்கானவர்கள் கண்ணே போயிடுச்சு, இன்னும் கண்ணு தெரியாமல் இருக்கான். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ குறைந்திருந்தது இந்த 10 வருடத்தில். அது மீண்டும் எடப்பாடி ஆட்சியிலையும் சாவு நடந்தது, 4 பேர் 5 பேர் இறந்து கொண்டு தான் இருந்தார்கள். இப்பையும் அது நடந்திருக்கு. அதனால் அது பரபரப்பாக இருக்குது. இது எந்த அரசாக இருந்தாலும், அது எடப்பாடி அரசாக இருந்தாலும் சரி, திரு மு க ஸ்டாலின் அரசாக இருந்தாலும் சரி, இது அம்மையார் சசிகலா ஒரு ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தாலும் சரி, யாரோட ஆட்சிக்கு வந்தாலும் இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இவர்கள் ஒன்றும் யோக்கியர்கள் இல்லை, இவர்கள் குற்றம் சுட்டுவதற்கு இவர்கள் ஒன்றும் பெரிய உத்தம சீலர்கள் இல்லை என்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடகம் தான் இவர்கள் எதிர்க்கட்சிகள் போய் அங்கே போட்டுட்ருக்காங்கன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.